கங்கணபதை நம ஸ்ரீ குருபியோ நம ஃபெப்ரவரி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் பௌஷ மாசம் புனர்வசு தை பதினெட்டாம் தேதி பிறை வளர்பிரை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஹேமந்த ரிது முன்பணி அயனம் உத்தராயணம் சூரியோதயம் காலை ஆறு முப்பத்தி ஐந்து சூரியாஸ்தமனம் மாலை ஆறு பத்து திதி பௌர்ணமி காலை மூன்று முப்பத்தி ஒன்பது வரை அதன் பின்னர் பிரதமை நட்சத்திரம் பூசம் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஏழு வரை அதன் பின்னர் ஆயில்யம் யோகம் ப்ரீதி காலை பத்து பதினெட்டு வரை அதன் பின்னர் ஆயுஷ்மான் கரணம் பத்திரை மாலை நான்கு நாற்பத்தி மூன்று வரை அதன் பின்னர் பவம் காலை மூன்று முப்பத்தி ஒன்பது வரை அதன் பின்னர் பாலவம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை ஐந்து இருபத்தி ஒன்று முதல் ஆறு முப்பத்தி ஐந்து வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு பத்து முதல் ஏழு இருபத்தி நான்கு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது முதல் பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து வரை அமிர்த காலம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது முதல் ஏழு இருபத்தி எட்டு வரை பிரம்ம முகூர்த்தம் காலை ஐந்து இரண்டு முதல் ஐந்து ஐம்பது வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு பதினெட்டு முதல் மூன்று ஐந்து வரை கோதூழி முகூர்த்தம் மாலை ஆறு ஏழு முதல் ஆறு முப்பத்தி இரண்டு வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று ஐம்பத்தி எட்டு முதல் பன்னிரெண்டு நாற்பத்தி ஏழு வரை சூரியராசி சூரியன் மகர ராசியில் ராசி முழு தினமும் கடகம் நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை ராகு காலம் மாலை நான்கு முப்பத்தி ஒன்பது முதல் ஆறு ஐந்து வரை யமகண்டம் பிற்பகல் பன்னிரண்டு இருபத்தி இரண்டு முதல் ஒன்று நாற்பத்தி எட்டு வரை குளிகை பிற்பகல் மூன்று பதினான்கு முதல் நான்கு முப்பத்தி ஒன்பது வரை ஞாயிற்றுக்கிழமை வாரசூலை மேற்கு மற்றும் வடமேற்கு பன்னிரண்டு நாளிகை பரிகாரம் வெள்ளம் ரவி புஷ்யயோகம் காலை ஆறு முப்பத்தி ஐந்து முதல் இரவு பதினொன்று ஐம்பத்தி எட்டு வரை சர்வார்த்த சித்தியோகம் காலை ஆறு முப்பத்தி ஐந்து முதல் இரவு பதினொன்று ஐம்பத்தி எட்டு வரை ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரஹோரை காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை குருஹோரை பகல் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரஹோரை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருஹோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மருந்து ஒண்ண பேட்டி காண மற்றும் யாத்திரை செய்ய திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் குழமையை அறிவதால் ஆயுள் விளரும் நக்ஷத்ரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्यब्रह्मणः ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे कंडे, मेरोहो दक्षिणे पार्श्वे सहाप्ते, अस्मिन्न, वर्धमाने व्यवहारिके, प्रभवाती षष्टी संवत्सरा मध्ये विश्वावसो संवत्सरे उत्तरायणे महर मासे, महरमासे शुक्लपक्षे පෞරණ මසියම් ශුබාධිදව වාසර භානු වාසර යුක්තායම් පුෂ්‍ය නක්ෂතර යුක්තායම් ආදන් පෙන්න්න ආශ්ලේෂ ප්‍රීතිනාම යෝග යුක්තායම් අදන් පෙන්න්නර් आयुष्मान् विष्टि नाम करणयुक्तायाम् पिन्न, भव एवङ्गुण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्य वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवास सिद्ध्यर्थं मम इष्टकाम्यफलसिद्ध्यर्थं मम व्यापारव्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धिष्यमान सकलरोगपरिहारद्वारा क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरूणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमाण देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य दर। पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः